அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். திரிகடுகம் செய்யுள் 87. மூடர்கள் யார் என்று சொல்லுகிறார். கொல்வது தான் அஞ்சான் வேண்டலும், கல்விக்கு அகன்ற இனம் புகுவானும், இருந்து விழுநிதி குன்று விப்பானும், இம்மூவர் முழு மக்கள் ஆகற்பாலார். முழுமையான மூடர்கள் யார் என்றால் உயிர்களை கொல்வதற்கு அஞ்சாதவர்கள், படிக்காதவர்களோடு கூட்டத்தை சேர்த்து கொண்டு அவர்களோடு வாழுகிற தன்மை உடையவர்கள், அப்பா அம்மா சேர்த்த சொத்தை ஒரு முயற்சியும் இல்லாமல் காப்பதற்கு முயற்சி செய்யாமல் அதை அழிக்கக்கூடியவன் ஆகியவர்கள் மூடர்கள் என்று சொல்கிறார். கொலை பழிக்கு அஞ்சாதவன் மூடனாய்த்தானே இருப்பான், அதை சொல்லுகிறார். படித்தவர்களோடு நட்பு இருந்தால் நல்லது கெட்டது தெரியும், ஆனால் அப்படி இல்லாமல் இருப்பதனால் மூடத்தனத்தோடு செயல்படக்கூடியவனாக ஆகிவிடுவான். ஏற்கனவே பெரும் செல்வம் குடும்பத்தார் சேர்த்து வைத்த செல்வம் இருக்கிற பொழுது எதற்கு நாம் முயற்சி செய்து அதை பெருக்க வேண்டும் என்ற எண்ணத்திலே அதை தின்றே தீர்ப்பவன் இருக்கிறான் பத்தியா, அவனை போல மூடன் யாருமே இல்லைன்னு சொன்ன செய்யுள். மீண்டும் ஒரு முறை செய்யுள். கொல்வது தான் அஞ்சான் வேண்டலும், கல்விக்கு அகன்ற இனம் புகுவானும், இருந்து விழுநிதி குன்று விப்பானும், இம்மூவர் முழு மக்கள் ஆகற்பாலார். நன்றி, வணக்கம்.